என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். சுக்கிர திசையை பற்றி நம்ம பார்க்கலாங்க. சுக்கிர திசை எப்படி நம்மளை கொண்டு போய் ஒரு இடத்துல நிர்கதியாக நிற்க வச்சிரும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். இந்த சுக்கிர திசையை மட்டும் எந்த வயதிலையுமே வரக்கூடாது. அப்படி வந்துருச்சு அப்படின்னா அந்த சுக்கிர திசை முடிகிற வரைக்கும் அவர்கள் பித்து பிடித்ததை போல தான் அவர்கள் இருப்பார்கள். அவர்கள் எதை செய்கிறார்கள் என்று அவர்களுக்கே தெரியாது. எடுப்பார் கைப்பிள்ளைகள் போல தான் அவங்க இருப்பாங்க. எல்லாமே நமக்கு தான் இருக்கும், நம்மகிட்ட இருக்குது, அப்புறம் என்னடா நமக்கு கவலை அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அவங்களுடைய இந்த சுக்கிர தசை நடக்கிறவங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்துச்சு அப்படின்னா, இப்போ ஒரு 40 பேர் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அந்த சுக்கிர தசை அப்படிங்கும்போது அந்த 40 பேர் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிடுவாங்க. அப்படியே சின்ன வயசில் அந்த சுக்கிர தசை இருந்துச்சுன்னா அம்மா அப்பா கூட பிறந்தவங்கள படாத பாடுபடுத்திடும், சொத்து தகராறுகள் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி இந்த சுக்கிர திசையில் எடுப்பார் கைப்பிள்ளை போல தான் அவங்க வாழணும். இவங்க சொந்த அறிவு கொண்டு அவங்களால வந்து ரன் பண்ணவே முடியாது. இன்றைக்கி ரொம்ப பெருசாக பிரம்மாண்டமாக தெரியக்கூடிய ஒரு விஷயம் நாளைக்கு அந்த விஷயமே எதுவுமே இல்லாமல் நிர்கதியாக கொண்டு போய் விடக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த சுக்கிர திசையில் உண்டு. மேலும் இதை பற்றி பார்க்கலாங்க.